ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம அந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கூலி படத்துலேருந்து ஒரு வெறித்தனமான ஒரு அப்டேட் ஒன்று கிடச்சிருக்கு நம்மளுக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது என்ன அப்படின்றத மறக்காமல் வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். அண்ட் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கூலி படம் வந்து நம்ம லோகேஷ் சார் இயக்கத்தில் ரஜினி சார் நடிப்பில் எடுக்க போகிறதா வந்து தகவல் ஒன்று, அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நம்ம கூலி படத்தோட இறுதி கட்ட படப்பிடிப்பும் நடந்து முடிஞ்சிருச்சு. அண்ட் அந்த பாட்டு தான் நம்ம பூஜா ஹெக்டேயோட பாட்டு தான் வந்து இந்த படத்தோட இறுதி கட்ட படப்பிடிப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து போன ஒரு சில வீடியோஸில் நம்ம தகவல் சொல்லியிருப்போம். அண்ட் அந்த ஷூட்டிங்கும் முடிஞ்ச பட்சத்தில் இப்போ வந்து கூலி படத்தோட டீசர் வந்து பயங்கரமாக ரெடியாக இருக்குது. அண்ட் நம்ம லோகேஷ் கனகராஜன் டீசர் கட்டு எல்லாமே முடிச்சார், ப்ரீ ப்ரொடக்ஷனும் எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படின்னு தகவல் வெளியே வந்திருக்கு. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்கிறேங்க. அண்ட் இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.